இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு விவசாயி ஒருவர் இருந்தார். தனது தோட்டத்திலே முருங்கை மரத்தை வைத்து பயிரிட்டு அதில் கிடைக்கின்ற முருங்கைக்காய்களை எல்லாம் அவர் ஒரு மளிகை கடைக்கு எடுத்து வந்து விற்பது வழக்கம். இது வாடிக்கையாக வைத்திருந்தார். தினமும் வருவார், முருங்கைக்காய்களை அந்த மளிகை கடைக்காரரிடம் கொடுப்பார். கொஞ்சம் தூரம் மளிகை கடைக்காரரிடம் கொடுப்பார். முருங்கைக்காய்க்கு பதிலாக அவர் பருப்பினை கொடுப்பார், துவரம் பருப்பினை கொடுப்பார். இது தினமும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு நாள் இந்த மளிகை கடைக்காரருக்கு சிறிய சந்தேகம் வருகிறது. அவரும் முருங்கைக்காயெல்லாம் கொடுக்குறாரு, நானும் துவரம் பருப்பை கொடுக்குறேன், இது கரெக்டாக இருக்குமா? ஒரு கிலோ முருங்கைக்காயை வைத்து ஒரு கிலோ துவரம் பருப்பு, இதுதான் அவருடைய நடைமுறைகள், அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம். சிறிய சந்தேகம் வந்தவுடன் அந்த முருங்கைக்காயை எடுத்து ஒரு கிலோ இருக்கிறதா என்று சரிபார்க்கிறார். பார்க்கின்ற சமயத்தில் ஒரு கிலோ இல்லை, குறைந்து விடுகிறது. இவருக்கு தலைக்கு மேல் கோபம். அடடா, இத்தனை நாள் இந்த விவசாயி நம்மளை ஏமாற்றி விட்டாரே என்று ஒரு விதமான கோபத்தோடு இருக்கிறார். அந்த விவசாயி வரட்டும், வந்தவுடன் அவரை பயங்கரமாக திட்டிவிட வேண்டும், நீ ஒரு ஏமாற்றுக்காரன் என்று நாம் பேசிவிட வேண்டும் என்று அவர் முடிவெடுத்து காத்து கொண்டிருக்கிறார். இந்த விவசாயியும் முருங்கைக்காய்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மளிகை கடைக்கு வருகிறார். முருங்கைக்காயை எடை போட வேண்டும் என்று அவர் கொடுக்கிறார். இவ்வளோ நாள் எடை போடாமல் தான் இருந்தார். இப்பொழுது மளிகை கடைக்காரர் சொல்கிறார் எடை போட வேண்டும் என்று சொல்லி. எடை போடுகின்ற சமயத்தில் ஒரு கிலோவுக்கும் கம்மியாகவே இருக்கிறது. கோபம் வந்து விட்டது. ஆக இத்தனை நாள் என்னை ஏமாற்றி தான் நீ பிழைத்து கொண்டிருக்கிறாய் என்று பயங்கரமாக கோபத்தோடு திட்டிக் கொண்டிருக்கிறார். விவசாயி ரொம்ப அமைதியாக இருக்கிறார். ஐயா, எங்கள் வீட்டில் தராசுலாம் கிடையாது, குத்து மதிப்பாக தான் நாங்கள் போடுவோம். நீங்கள் கொடுக்குற துவரம் பருப்பு ஒரு கிலோ, நான் வச்சிருக்கிற முருங்கைக்காய் ரெண்டும் அளவிட்டு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனடியாக அந்த மளிகைக்காரருக்கு கன்னத்தில் அறைந்தது போல இருந்தது. ஏன் அப்படின்னா, இவ்வளோ நாள் ஒரு கிலோ துவரம் பருப்பை கொடுத்து ஏமாத்துனது, ஒரு கிலோ இல்லாமல் குறைவாக கொடுத்து ஏமாத்துனது அந்த மளிகை கடைக்காரர் தான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் நாம் நல்லவர்கள் போல் இருந்து கொண்டு மற்றவர்களை தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றைய வாசகங்கள் அழகாக சில விஷயங்களை நமக்கு பாடங்களாக கற்றுத்தருகின்றன. இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் அழகாக சொல்லுவார், நீங்கள் உலகின் போக்கின்படி தீர்ப்பளிக்கிறீர்கள். ஆம், நிஜம்தான் அது. பல நேரங்களில் நாம் நாம் சரியாக இருக்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டு மற்றவர்கள் நீங்கள் தவறாக இருக்கிறீர்கள். வழக்கமாக சொல்லுவாங்க தெரியுங்களா, யோக்கியம் வர்றான் சொம்பெடுத்து உள்ள வைன்னு சொல்லுவாங்க. ஆமாம், பல நேரங்களில் நான் அப்படியே ஜஸ்டிஃபை பண்ணுறது, அப்படியே நம்ம நிரபராதி, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி நம்ம நியாயப்படுத்தி கொண்டு மற்றவர்கள் மீது குறை சொல்லி கொண்டே இருப்போம். அதுதான் மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் ஆண்டவர் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள் என்று ஆண்டவர் அழகாக சொல்லுவார். ஏழு மூன்றுல மத்தேயு ஏழு மூன்றுல சொல்வார், உன் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் பிறர் கண்ணில் இருக்கும் துரும்பை பார்ப்பது ஏன்? எவ்வளோ அழகான வசனத்தை பாருங்க, ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். இப்ப பிறரை குற்றவாளிகள் தீர்ப்பெடுக்கு முன்னாடியே நீ சரியானவனா என்ன பாரு. ஆண்டவர் வேற விதமாக பேசுவாருங்க. அவர் எப்பொழுதுமே கரெக்டாக பேசுவான்னு சொல்லுவோம்ல, அதில் இயேசுவை தட்டுகிறதுக்கு இந்த உலகத்தில் ஒருத்தர் கூட கிடையாது. அவ்வளோ அழகாக பேசக்கூடியவர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த முதல் வாசகம் தானியேல் இணைப்பு புத்தகத்திலிருந்து படிக்கப்பட்ட அந்த வாசகம். நான் அடிக்கடி, நான் சாமியாராகி பதினஞ்சு வருஷம் ஆகிறது, அடிக்கடி நான் படித்த பகுதி பழைய ஏற்பாட்டில் அப்படின்னா அந்த சூசனாவுடைய கதை தான். எனக்கு ரொம்ப பிரியமான கதை இது, பிரியமான நிகழ்வு இது. இதில் நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம். சூசனா கதை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். உங்கள் நேரம் இருந்தால் வீட்டில் போய் படித்து பாருங்கள். நேரம்லாம் இல்லை, நேரம் இருக்கும். நேரம் இருந்தால் இல்லை, நேரம் இருக்கும், இருந்தால் போய் படித்து பாருங்கள். இந்த சூசனாவுடைய கதை இன்றைக்கு ஷார்ட்டாக ரொம்ப சுருக்கமாக சொல்லப்பட்டது. அது எப்படி சூசனாவுடைய அந்த வாழ்க்கையில் எப்படி கடவுள் தனது பாதுகாப்பை வெளிப்படுத்துகிறார், எப்படி பொய்யான குற்ற, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அந்த முதல் வாசகம் இருக்குங்களே, சூசனா அழகிய பெண்மணி, தன் கணவரோடு வாழ்ந்தவர். அதோடு அந்த வசனத்தில் பார்க்கிறோம், ரொம்ப கடவுளுக்கு பயந்து வாழக்கூடியவர். கடவுளுக்கு பயந்து வாழக்கூடியவர்னா தப்பு செய்யறது யோசிப்பாங்கங்க. அதான் சூசனுடைய வாழ்க்கை. உண்மையிலேயே அந்த சூசனுடைய வாழ்க்கையில் அப்படி இருக்கின்ற சமயத்திலே அந்த ஊரில் ரெண்டு முதியவர்கள் தனது இச்சை செயலுக்கு சூசனாவை பயன்படுத்த வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். சுருக்கமாக சொல்லி முடிச்சிடறேன், திட்டமிடுகிறார்கள். ஆனால் இவர் கடவுளுக்கு பயந்தவர்கள் சூசனா. இந்த திட்டத்திற்கு அவர் ஒத்து வரலை. நான் செத்தாலும் சாவனை தவிர உங்கள் இச்சை செயல்களுக்கு நான் இணங்க மாட்டேன். அதாங்க சூசனா, அவர் தான் சூசனா, அதான் பெண்மணி.
நான் இணங்க மாட்டேன் என்று சொல்றேன். பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறார்கள், விபச்சாரத்தில் ஈடுபட்டாள் என்று. கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் அவர்களுடைய சட்டம். அப்பொழுதுதான் கடவுள் தானியேலை அனுப்புகிறார். தானியேல் வந்து அழகா சொல்லுவார், மாசற்ற ஒரு பெண்ணின் மீது நீங்கள் அநியாய தீர்ப்பினை வழங்கியிருக்கிறீர்கள் என்று சொல்லி இரண்டு முதியவர்களையும் தனித்தனியாக அழைக்கிறார். அந்த இளைஞனோடு அந்த பெண் தவறு செய்தாள் என்று சொல்லுகிறாயே, எந்த மரத்தடியில்? ஒருத்தவன் கருவாலி மரங்கிறான், ஒருத்தன் விழா மரங்கிறான். அப்போ ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டானோ. யாரெல்லாம் அநியாய தீர்ப்பு நம்ம யார் மேலே சுமத்துறோமோ அந்த தீர்ப்பு நமக்கும் வருங்க. கடைசியில் ரெண்டு பேரையும் அந்த மக்களை கல்லால் எறிஞ்சு கொன்றாங்க. கண்டிப்பாக நமக்கும் அந்த வரும். ரோமையர் ரெண்டு ஒன்றில் தான் சொல்லுவார், பிறர் குற்றவாளிகள் என நீங்கள் தீர்ப்பிடும்போது அந்த தீர்ப்புக்கு நீங்க உள்ளாகி தண்டனை பெறுவீர்கள் என்று ரோமையர் ரெண்டு ஒன்றில் புனித பவுல் அழகாக சொல்லுவார். அதனால் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சுப்போம், ஓ நம்மெல்லாம் நல்லவனாக இருக்கிறோமா அப்படின்னு யோசித்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தீர்ப்பிடாதீர். நேற்று ப படித்தோம் யோவான் எட்டாவது அதி அதிகாரத்தில் ஒன்றுலேருந்து பதினோரு வரையும் உள்ள வசனம், விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண். அதில் ஆண்டவர் அழகாக சொல்லுவார், இவள் மீது உங்கள் மீது பாவம் இல்லாதவன் அவள் மேல் முதல் கல் ஏறிட்டு. எல்லாம் ஒருத்தன் கூட எல்லாம் போயிட்டானோ. கடைசியில் ஒரு வசனம் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு நான் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் அந்த வசனம், நானும் தீர்ப்பிடேன், நீ சமாதானமாய்ப்போ, பாவம் செய்யாதே என்று சொல்லுவார். இயேசு கூட தீர்ப்பிடலைங்க. இன்னொரு விஷயம் ஆண்டவர் சொல்லுவார் தெரியுங்களா, என்ன தெரியுங்களா? உன் சகோதரனை முட்டாள் என சொல்லாதே, முட்டாள்னு கூட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றார். அப்புறம் மற்றவங்களை குற்றவாளின்னு சொல்றதுக்கு நம்ம யாருங்க? அவரே தீர்ப்பிடலை, இந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் அவரே தீர்ப்பிடலை. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடுவதற்கு நாம் எம்மாத்திரம்? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவரையும் நாம் தீர்ப்பிட வேண்டாம். அதான் ரோமையர் ரெண்டு ஒன்றில் நாம் தீர்ப்பிடும்போது அந்த தீர்ப்பே நமக்கு தண்டனை பெற்று தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு சாதாரண ஒரு சிறிய மெழுகுவர்த்தி பெரிய இருளை அகற்றுகிறது. பெரிய யானை ஒரு சிறிய அங்குசத்தை கண்டு பயப்படுகிறது. பெரிய மலை சிறிய ஒளியால் உடைக்கப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தீர்ப்பிடாதீர் என்ற அந்த வார்த்தை ஆயிரம் மனங்களை மன்னிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே வாழ்க்கையில் யாரையும் தீர்ப்பிடாமல் ஆண்டவருடைய வார்த்தையை உள்வாங்கி அவரைப் போல வாழ தொடர்ந்து திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.